பொள்ளாச்சியில் இருக்கிற டாப் டூரிஸ்ட் பிளேஸ் பற்றிலாம் நீங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா தென்னை மரத்துக்கு நடுவில் இயற்கையோட இயற்கையாக அழகோடு அமைஞ்சிருக்க ஊர் தாங்க pollachi. இது வெறும் ஊர் இல்லைங்க, சொர்க்கனே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஊர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிட்டி லைஃப்பை விட்டு நீங்கள் கிராமத்துக்கு லைஃபுக்கு நீங்கள் வாழணும்னு சொல்ல வரல. அங்கே என்னென்ன பிளேஸ் இருக்குது, அங்கே எப்படிலாம் மக்கள் வாழ்கிறாங்க, அதை தான் நீங்கள் உங்களுக்கு வீடியோவோட உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொள்ளாச்சியிலிருந்து ஒன் டே ட்ரிப்புக்கு நீங்கள் பிளான் போட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். இது ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் தான். கரெக்டாக நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8 கிலோமீட்டர் தாங்க. ஆனைமலை மாசாணியம்மன் போகிற வழியில் அமராமலை பிரிட்ஜ் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு நீங்கள் போகணும். ஒரு 50 மீட்டர் நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் ரீச் ஆயிடலாம். எப்படியும் நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு அரை நாள் வந்து உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ் கூட சொல்லலாம். பக்கத்தில் வந்து அந்த கோயில் எல்லாமே இருக்கும். அங்கே நீங்கள் சாமியும் நீங்கள் கும்பிட்டுக்கலாம். ஆமாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வால்பாறைங்க. கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் நீங்கள் வால்பாறை நீங்கள் போயிடலாம். வால்பாறையில் வந்து நிறையா பிளேஸ் இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து அந்த ரோட்டில் நீங்கள் ஏறும்போதே நிறைய வியூ பாயிண்ட்டு பார்க்கலாம். ஆழியார் டேமோட வியூ பார்க்கலாம். சுற்றியும் அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த ரோட்டில் travel பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ் கூட நீங்கள் சொல்லலாம். பைக் travel பண்ணுறவங்களுக்கு இது ஒர்த்துங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆழியார் அணைங்க. இந்த ஆழியார் அணை பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 15 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆமாங்க, வெறும் 15 ரூபா தான். ஏன்னா உள்ளே போயிட்டு நிறையா வந்து கிட்ஸுக்கு நிறையா விளையாடுற நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த டேம்லேருந்து வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அரை நாள் கூட ஆயிருங்க. நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா ஒரு அரை நாள் சுற்றி பார்க்குறதுக்கு ஃபுல்லாகவே இருக்கும். அங்கே வந்து கிட்ஸோட பார்க் இருக்குது, நிறையா வந்து வாட்டர் ரிவர் இருக்குது. நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு கார்டன் மாதிரி அங்கே கொடுத்துருப்பாங்க. நிறையா உட்காரதுக்கு வயசானவங்களாம் வந்தாங்கன்னா உட்காரதுக்கு நிறையா வந்து இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து கவியருவிங்க. அந்த ஆழியார் டேமுக்கு தாண்டின உடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வால்பாறை அந்த அந்த செக் போஸ்ட்டு முன்னாடி போனீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கவியருவி இருக்கும். நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு ஒரு ஆளுக்கு வந்து 80 ரூபா. ஆனால் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டிக்கெட் வந்து ரேட் கம்மி தான். நான் வந்து அடல்ட்டுக்கு வந்து 80 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனைமலை புலிகள் காப்பாங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் வர மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காகவே வாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறையா அனிமல்ஸ் பார்க்கலாம் நீங்கள் போகிற வழியில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறையா வந்து சின்ன சின்ன ரிவர் நிறைய இருக்கும். அது நீங்கள் பார்த்துட்டு போகலாம். நைட்டில் நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா எலிஃபெண்ட்டு வந்து உங்களுக்கு பார்க்குற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்கும். அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு தனியாக உங்களுக்கு ரூம் அவைலபிள் இருக்குது. ஆனால் வந்து ஆன்லைன் புக்கிங் தாங்க. நீங்கள் காலையில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் நேரத்தை எழுந்திரிச்சிங்கன்னா நிறைய மான்களை நிறையா நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வீக்கெண்டில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து வீக் டேஸில் வாங்க, கொஞ்சம் எல்லாமே சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. கவர்மெண்ட் பஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. டூ வீலர் வந்து நாட் அலௌடுங்க. ஆமாங்க, டூ வீலர் வந்து உள்ளே வந்து not allowed. மற்றபடி கார் அலௌடு, கார் அலோவ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இங்கே அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜீப் சஃபாரி கூட இங்கே இருக்குது. இந்த மாதம் நவம்பரில் டிசம்பரில் மான்சூனில் வந்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்டாகவே இருக்கும். உங்களுக்கு ஃபன் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பரம்பிக்குளங்க. ஆமாங்க, இந்த பரம்பிக்குளத்துக்கு பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. கவர்மெண்ட் பஸ் அலௌடுங்க. பொள்ளாச்சிலேருந்து காலையில் 6 மணிக்கு பஸ் இருக்குது. இந்த பரம்பிக்குளத்துக்கு நீங்கள் எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து காலையில் வந்து பரம்பிக்குளம் பொள்ளாச்சியில் வந்து 6 மணிக்கு பஸ் இருக்குது. 6 மணிக்கு பஸ்ஸு ஏறின உடனே பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் செக் போஸ்ட்னு வரும். அந்த செக் போஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் பஸ் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா வண்டியும் உங்களுக்கு வந்து விடுவாங்க பின்னாடி. ஃபஸ்ட்டு நம்ம பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ் போனதுக்கப்புறம் தான் மற்ற வண்டியும் உங்களுக்கு வந்து உள்ளே விடுறாங்க. அங்கேயே நீங்கள் வந்து ஸ்டேவும் பண்ணிக்கலாம். ரிட்டன் வந்து நீங்கள் அதே வண்டியில் கூட நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்துக்கலாம். நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி அவைலபிள் இருக்குது. ஜீப் சஃபாரியும் அங்கே இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் வந்து அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து அங்கே போட் ஹவுஸ் அங்கே நீங்கள் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் ஒரு ஃபேமஸான பிளேஸ் தான் பார்க்க போகிறோம். ஆத்துப்பாறைங்க. வின்னர் ஃபால்ஸும் கூட சொல்லலாம். இது முக்கால்வாசி பொள்ளாச்சியில் இந்த ஃபால்ஸு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. லொக்கேஷன் வந்து கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், கரெக்டாக வந்துடுங்க. இந்த இடம் நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா காலையில், மதியானம், சாயந்தரமும் வரலாம். நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து குளிங்க. தண்ணி வந்து ஃபோர்ஸாக வரும். இந்த டைம்லாம் போனீங்கன்னா பார்த்து கேர்ஃபுல்லாக குளிச்சிங்கன்னா அவ்வளோ வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியங்க. நல்லாயிருக்கும் உங்கள் பிளேஸ், விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்ங்க.